ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1 ஏழாவதுல 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஏழாவது பின்வருவனவற்றை சுருக்குக. ஃபர்ஸ்ட் கொஷின் நம்ம சுருக்கணும். அப்போ இது பெருக்கிடணும். அப்போ 7 அடுக்கு 2 பெருக்கல் 3 அடுக்கு 4னா 7 2 முறை போட்டு பெருக்கணும், 3 4 முறை போட்டு பெருக்கணும். அப்போது 7 பெருக்கல் 7 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 4 முறை போடணும். அப்போது 7 49 பெருக்கல் 3 9, இதுவும் 9. அப்போது 9 9 81. அப்போது 49 இது நீங்கள் பெருக்குனீங்கன்னா 3969ன்னு வர ஆன்சர். இல்லைன்னா எங்கள் சைடில் பெருக்கி காட்டுற பாருங்க. 49 பெருக்கல் 81, 1 9 9, 4 1 4, 9 8 72க்கு 2, மீதி 7, 4 8 32, 32ஓட 7 கூட்டிங்கன்னா 39. அப்போது 9 6 9 3, அப்போ 3969 வருதுங்களா? அதுதான் ஆன்சர். அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். செகண்டு பாருங்கள். 3 அடுக்கு 2 பெருக்கல் 2 அடுக்கு 4, 3 2 முறை போடணும், 2 4 முறை போடணும். அப்போது 3 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. அப்போது 3 9 பெருக்கல் 2 4, இதுவும் 4, அப்போ 16. அப்போது 9 16 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 144. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின். 5 அடுக்கு 2 பெருக்கல் 10 அடுக்கு 4. அப்போ 5 அடுக்கு 2னா 5 2 முறை போட்டு பெருக்கணும். அப்போ 5 பெருக்கல் 5 பெருக்கல் 10 வந்து 4 முறை போடணும். 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10. அப்போ 5 5 25 பெருக்கல் 10 10னா 100, இதுவும் 100. அப்போ 100 100 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 10,000ன்னு வரும். அப்போ 25 நீங்கள் 10,000த்தால் பெருக்குனீங்கன்னா 2,50,000ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஏழாவதுல இருந்தது 3 கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?